ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பெருமாள் மலை அடிவாரத்தில் 30.12.2023 60 நபர்களுக்கு சாதம், ரசம், தயிர் சாதம், இட்லி ஆகியவை மாலை நேரத்தில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு நமச்சிவாய பெருமாள், புனித பத்மா, தாளாக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம். தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், பாலு ராஜா. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அன்னதானத்தினை பெற்றுக்கொண்ட மக்கள் என அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.